பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த பிரதீப் ஆண்டனி, தனது காதலியுடன் நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டதாக இன்ஸ்டாவில் புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அவரை பற்றி பலரும் அறியாத விஷயங்களை இங்கு பார்க்கலாம். பிரதீப் ஆண்டனி சென்னையில் பிறந்த வளர்ந்தவர். பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை சென்னையில்தான் முடித்துள்ளார். விஷுவல் கம்யூனிகேஷன் பாடப்பிரிவில் பட்டம் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறில் அதிதி பாலன் நடிப்பில் வெளியான அருவி படத்தில் தனது சினிமா பயணத்தை பிரதீப் தொடங்கினார். அப்படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் வெளியான வாழ் திரைப்படத்தில் முக்கியமான ரோலில் பிரதீப் ஆண்டனி நடித்திருந்தார். அவரது இயல்பான நடிப்பிற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்தது. பிரபல நடிகர் கவினும் பிரதீப் ஆண்டனியும் நெருங்கிய நண்பர்கள் ஆவார். இருவரும் ஒன்றாக இருக்கும் படங்களை அடிக்கடி சமூக வலைதளத்தில் பகிர செய்வார்கள். கவினின் டாடா படத்தில் பிரதீப் ஆண்டனி சிறப்பு ரோலில் என்ட்ரி கொடுத்திருப்பார். பிக்பாஸ் சீசன் மூன்றில் கவின் பங்கேற்ற போது சிறப்பு விருந்தினராக என்ட்ரி கொடுத்த pradeep Antony Bigg Boss season ஏழில் போட்டியாளராக களமிறங்கினார். பிரதீப்க்கு ஆரம்பம் முதலே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. பிக்பாஸ் வீட்டில் சக போட்டியாளர்களின் குற்றச்சாட்டுகளைத் தொடர்ந்து பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு அளிக்கப்பட்டு வீட்டை விட்டு பாதியிலே வெளியேற்றப்பட்டார். ஆனால் அவர் மீது தவறு இல்லை என்று சமூக வலைதளத்தில் பலரும் ஆதரவாக குரல் கொடுத்தனர். பிரதீப் ஆண்டனிக்கு அவரது காதலியுடன் நிச்சயதார்த்தம் முடிந்ததுள்ளது. பரவாயில்ல, என்ன நம்பி பொண்ணு கொடுத்துட்டாங்க என வேடிக்கையாக பதிவு பகிர்ந்துள்ளார். அவரது என்கேஜ்மெண்ட் போட்டோஸ் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.